கூட்டிக் கொடுத்த annamalai, காட்டிக் கொடுத்த h raja. Annamalai I P S அதிகாரி அல்ல, வசூல் வேட்டை பக்கா திருடன். சொன்னது யார் தெரியுமா? ராஜா, h raja. கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டாவிற்கு பகிரங்க கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார் h raja. தனது தலைமையில் கட்சி பலமாகவும் ஒற்றுமையாக இருந்ததாகவும் லட்சக்கணக்கான புதிய உறுப்பினர்கள் இணைக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். தற்போதைய தமிழக பாஜக தலைவர் annamalai தனது சொந்த தேவைகளுக்கு பிரபல தொழில் நிறுவனங்களான கேஜி குரூப், பண்ணாரி குரூப் ஆகிய நிறுவனங்களிடமிருந்தும் நாயுடு சமூக தலைவர்கள் மற்றும் குமரகுரு போன்ற கல்வி நிறுவனங்களிடமிருந்தும் ஏராளமான நிதி திரட்டியிருக்கிறார் என்று குற்றம் சாட்டியுள்ளார். வசூல் செய்த பணத்தை தனது மைத்துனரின் அண்ணாமலையார் சாம்பஸில் முதலீடு செய்திருப்பதாகவும் தனது சொந்த வெளிநாட்டு பயணங்களுக்கு பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார் h raja. தமிழகத்தில் தற்போது உள்ள பாஜக தலைவரை நீட்டிக்க விட்டால் தமிழகத்தில் பாஜக கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படும் என்றும் மக்களின் நம்பிக்கையை இழக்க நேரிடும் என்றும் எச்சரித்திருக்கிறார் h raja. வழக்கம் போல இந்த கடிதத்தை நான் எழுதவில்லை, என் அட்மின் தான் எழுதினார் என்று சொல்லாமல் கடிதமே போலி என்கிறார்கள். நெருக்கடி ஏற்பட்டதால் கடிதம் போலியானதா, இல்லை உண்மைதானா?
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐ ஏ எஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.